உங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் பொழுது கச்சதீவுக்கு விஜயம் செய்ததை நாங்கள் எல்லாரும் அறிந்திருக்கின்றோம் அதே ஒரு சுற்றுலாத்துறை இடமாக மாற்ற முடியுமென்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருப்பதாக அறிகின்றேன் ஆனால் உண்மையாகவே கச்சதீவு ஒரு புனிதமான ஒரு தீவு அங்கே புனித அந்தோனியாருடைய திருத்தலம் இருக்கிறது ஒவ்வொரு வருடமும் இலங்கையிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் பக்தர்கள் அங்கே ஒன்று கூடி அந்த புனித அந்தோனியாருடைய திருநாளை தவக்கால யாத்திரையாக செய்து வருகின்றார்கள் ஆகவே அது ஒரு சுற்றுலா தலமாக மாற்றப்படுவது அதை நாங்கள் எந்த விதத்திலும் விரும்பவில்லை ஏனென்றால் அது அந்த புனித தலத்தினுடைய அந்த புனிதத்துவம் நிச்சயமாக பாதுகாக்கப்பட வேண்டும் ஆகவே நிச்சயமாக ஜனாதிபதி அவர்கள் இது விடயமாக நமது யாழ் மறை மாவட்டத்தோடு கலந்துரையாடுவார் என்பது எங்களுடைய நம்பிக்கை ஏனென்றால் இந்த கச்சதீவு எங்களுடைய யாழ் மறை மாவட்டத்துக்கு கீழே வருகின்ற ஒரு திருத்தலமாக இருக்கிறது அதனுடைய திருநாட்கள் எல்லாவற்றையும் நாங்கள் தான் ஏற்பாடு செய்கின்றோம் ஆகவே இது பற்றிய இறுதி முடிவுகளை எடுப்பதற்கு முன்னதாக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் நிச்சயமாக யாழ் மறை மாவட்டத்தினுடைய கருத்தை அவர் பெற்றுக்கொள்வார் என்பது எங்களுடைய நம்பிக்கை அதே வேளையிலே இந்த கச்சத்தீவுக்கு ஜனாதிபதி அவர்கள் சென்றதற்கு முக்கியமான காரணம் என்னவாக இருக்கலாம் என்று நான் சிந்தித்த பொழுது அண்மை காலமாக தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அரசியல்வாதிகள் இந்த கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமானது அதை இந்தியா பெற வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு விதமான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதியுடைய இந்த விஜயத்தினுடைய முக்கியமான நோக்கம் இது இலங்கைக்கு சொந்தமான தீவு இது இதை யாருமே உரிமை கோர முடியாது என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் அவர் அங்கே சென்றிருக்கின்றார் என்று நான் நினைக்கின்றேன் அதனை சுற்றுலாத்தனமாக மாற்றுவதென்பது அது ஒரு இரண்டாம் தரமான ஒரு எண்ணமாக இருந்தாலும் முதல் நோக்கமாக கட்டதி கச்சதீவு இலங்கைக்குரிய தீவு அதிலே வேறு எந்த நாட்டுக்கும் அங்கே உரிமை இல்லை என்பதை அவர் தன்னுடைய பிரசன்னத்தினால் தான் அங்கே காலடி பதித்து அதை அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது